ஹாய் கைஸ், எனக்கு வந்து பயங்கரமாக ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க. அது ஒரு 2-3 வருஷம் ஆகுது. இருந்தாலுமே வந்து எனக்கு இன்றைக்கி என்னவோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னு எனக்கு தெரியலை. இந்த மாதம் வந்து இறந்தவங்கலாம் வந்து வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் எனக்கு தெரியாது. ஸோ வீடை மட்டும் சுத்த பத்தமாக வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோன்னாங்க. அதே மாதிரி நான் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். ஒவ்வொரு நாளும் இந்த டைம் ஆமாம் எங்கள் பாட்டி வருவாங்க வருவாங்க, இங்கே வந்து இங்கே நிற்பாங்க, இங்கே உட்காருவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வீட்டில் வந்து ஜெண்டாலாம் இருக்குது. அது முஸ்லீம்ஸ்க்கு தெரியும், அந்த கொடி வச்சுருப்பாங்கள்ல, அது இருக்குது. அங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சு அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ ஒரு பாத்திரம் கூட சிங்க்கில் வைக்காமல் அவங்களுக்கு பிடிச்ச அந்த சேர்லாம் தொடச்சி வச்சேன் தெரியுமா. தொடச்சி வச்சு அவங்க உட்கார்ற இடம் எல்லாமே பொறுப்பாக வச்சு ஃபுல்லாகவே நான் டெய்லி உண்மையிலே வராங்க அவங்க வருவாங்க அப்படி சொல்லி நினச்சி ஃபுல்லாகவே பண்ணேன். அது வந்து இன்றைக்கி வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம பிரம்மையா என்னன்னு எனக்கு தெரியல. சில பேர் சொல்லுவாங்க, இறந்தவங்களுக்கு நம்ம யாருமே தெரிய மாட்டோம், நம்ம ஃபேமிலி எதுவுமே தெரியாது, இந்த ஒரு மாதம் மட்டும்தான் அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்கவுங்க வீடு அவங்கவுங்க உறவு எல்லாமே அவங்கவுங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நடுவில் ஒரு வாட்டி வந்து நான் பார்த்தேன் எங்கள் பாட்டியை. நான் வந்து அதே மாதிரி அந்த சேர் வந்து உங்களுக்கு வீடியோ வரும், அந்த சேரை வந்து நான் தொடச்சி வச்சேன். ஆனால் நான் வந்து கிச்சனில் நின்று இப்படி சைடில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப, ஆனால் நான் அப்போ பயந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ். நான் வந்து பண்ணி வச்சுருக்கேன், அவங்களுக்காக பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து அவங்க பார்த்தாங்க அப்படின்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து நான் உயிரோடு இருக்கேன், எனக்கு காரணம் வந்து எங்கள் பாட்டியும் எங்கள் பெரியம்மாவும் தான். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே இப்போ இல்லை அப்படின்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு நிறைய வாட்டி சொல்லுவாங்க, ஏதாவது கோச்சிக்கிட்டேன்னா நான் பேசவே மாட்டேன். அப்போ எங்கள் பாட்டி எங்கள் பெரியம்மா ரெண்டு பேருமே சொல்லுவாங்க, நீ வந்து உங்கள் அம்மா மாதிரி கிடையாது, உங்கள் அம்மா வந்து எவ்வளோ என்ன பண்ணாலுமே அதை வந்து விட்டுட்டு மறுபடியும் வந்துடுவா, ஆனால் நீ வந்து இவ்வளோ அடமெண்ட்டாக இருக்க அப்படி சொல்லுவாங்க. அட போங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா வேலைக்கு போனால் தான் எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போயிடுவாங்க என்னை விட்டுட்டு. என்னை வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டது பாதி நான் வளர்ந்ததுக்கு காரணமே எங்கள் பெரியம்மா எங்கள் அம்மா, இவங்க ரெண்டே பேர். எங்கள் ஆயா வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவேன், எங்கள் அம்மாவை அம்மின்னு கூப்பிடுவேன். அதனால் அம்மானே வந்துடுச்சு டக்குன்னு.
எங்கள் ஆயாவை நாங்கள் எல்லாருமே பேரன் பேத்திங்க எல்லோரும் நாங்கள் 4 பேர். நாங்கள் 4 பேருமே வந்து அம்மா அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அவங்கவுங்க அம்மாவை வந்து அம்மி அப்படின்னு கூப்பிடுவோம். இவங்க தான் ஸ்கூலுக்கு போயிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுவேன். எங்கள் ஆயா அப்பப்போ கோச்சிக்குவாங்க. கோச்சிக்கிட்டா கூட நான் வந்து நின்னேன்னா வந்து அவங்க அழுதுருவாங்க. எனக்கு இந்த படம்லாம் இப்போது எதர்ச்சியாக நானே வந்து பயங்கரமாக ஃபீலில் இருந்தேன். அப்போ வந்து இந்த அழைப்பு மணி எந்தன் வீட்டில் அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த படம் வந்து நானும் எங்கள் ஆயாவும் பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்ருக்கும்போது வந்து இந்த பாட்டு ஓடுது. அப்போ சொல்கிறாங்க எங்கள் ஆயா வந்து, ஒவ்வொரு வாட்டி வந்து இந்த பாட்டு பார்க்கும்போது நான் உன்னை தாண்டி நினைப்பேன், இந்த மாதிரி நீ வந்துட மாட்டே. நடு நடுவில் சண்டை வந்துடும், எங்கள் அம்மா என்னை அனுப்ப மாட்டாங்க, அதனால போக மாட்டேன். மறுபடியும் வந்து வாசலில் நிற்பேன், அம்மா அப்படின்னு சொல்வேன். யார் அது அப்படின்னு கேட்பாங்க எங்கள் ஆயா. கேட்டு மறுபடியும் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நான் பாட்டுக்கு உள்ளே வருவேன், மறுபடியும் பேசுவேன், மறுபடியும் ஒட்டிப்பாங்க. எங்கே போனாலும் என்னை கூப்பிட்டு போவாங்க, என்ன வாங்கணும் எனக்கு வாங்குவாங்க. இந்த ஒரு மாதம் வந்து அவங்களுக்காக நான் ரொம்ப பார்த்து பார்த்து நான் மறந்துட்டேன் அவங்க செத்துட்டாங்கன்றது மறந்துட்டேன். அவங்களுக்காக ரொம்ப முட்டால பண்ணேன். இது வரைக்கும் நான் வந்து யார்கிட்டயுமே அழுகையை காட்டிக்கினது இல்லை, என்னோடய சோகத்தை காட்டிக்கினது இல்லை. எங்கள் ஆயாவை நான் இவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னான்னு கூட நான் காட்டிக்கினது இல்லை. ஏன்னோ இன்னைக்கு வந்து இதோட இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம ப்ரேயர் பண்ணி இன்றைக்கி நைட்டு ப்ரேயர் பண்ணணும் அவங்களுக்காக, அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும்னு. நீங்கள் எல்லாருமே வேண்டிக்கோங்க, எங்கள் பெரியம்மாக்கும் எங்கள் பாட்டிக்கும் சொர்க்கம் கிடைக்கணுன்ட்டு. கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு வாட்டி கூட அவங்க வந்து சோறு போட்டது விட்டதே கிடையாது ரெண்டு பேருமே. நானே அழுதுட்டுருக்கேன். எங்கள் அக்கா வந்து அவங்க பேரில் சாப்பாடு கொடுத்துட்டு போகிறா. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, ஓ அவங்க இல்லையா, அவங்க செத்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ இனிமேல் நாளைக்கு நான் பெருக்கி க்ளீன் பண்ண வேணாமா அந்த சேரை அப்படின்னு இருக்கு எனக்கு. இது வரைக்கும் என் லைஃப்பில் இந்த மாதிரி வீடியோவில் நான் அழுததே கிடையாது. இது கிரிஞ்சாக கூட இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், நான் எப்போ கூட எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, இதை பார்க்குற நீங்கள்லாம் எங்கள் பாட்டிக்காகவும் எங்கள் பெரியம்மாக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு சொர்க்கம் தான் கிடைக்கணுன்ட்டு. கண்டிப்பாக கிடைக்கும், அவங்க சொர்க்கத்தில் தான் இருப்பாங்க. எனக்கு ஏனோ தெரியல, இவ்வளோ இது வரைக்கும் நான் இத்தனை 7 இயர்ஸ் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி அழுது நான் வந்து வீடியோ எடுத்ததே கிடையாது. ஒவ்வொரு ஓகே அவ்வளோதானா, இனிமேல் வரமாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு.
எங்கள் அம்மா என் ஃபேமிலிலாம் வீடியோ பார்த்தா இவெல்லாம் இப்படி அழுகுறா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து இந்த ஒரு மாதம் வந்து நான் உள்ளுக்கு வெளியெல்லாம் ஃபங்க்ஷன் வெளியெல்லாம் போயிட்டேன். நான் கொஞ்சம் மேரேஜ் இதெல்லாம் இருந்துச்சுல, அப்போல்லாம் அந்த 6 மணி ஆனோடனே அந்த வாங்க சொல்கிறதுக்கு முன்னாடி அச்சோ நம்ம வீடு பூட்டி வச்சிட்டோமே, நம்ம என்ன பண்ணுறது, எங்கள் பாட்டி வருவாங்களே வீட்டுக்குள்ளே இப்போ தானே வருவாங்க அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு அந்த நிமிஷம் கஷ்டமாக இருக்கும், ஐயோ நம்ம பூட்டி வச்சிட்டோமே எப்படி வருவாங்க அவங்க அப்படின்ட்டு. ஜிம்முக்கு கூட 7 மணிக்கு மேலே தான் போவேன். அந்த டைமில் அவங்க வருவாங்க, வீடு கதவு ஃபுல்லாக திறந்து வச்சிருவேன். அவங்க வரட்டும், அவங்க உட்காரட்டும். அவங்க எங்கள் பாட்டிக்கெல்லாம் பெருக்கணும், அழுத்தி பெருக்கணும். அவங்க இருந்து என்னென்ன சொல்லுவாங்களோ அதெல்லாமே நான் பண்ணேன். இப்போ வந்து இதோட வந்து அவங்க ஆனால் நான் அவங்கள பார்த்தேன், அது மட்டும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அக்கா, நாங்கள் 4 பேர் ஒன்றா இருப்போமா. எங்கள் அக்கா வந்து ஸ்கூலுக்கு இல்லை காலேஜுக்கு எல்லாருமே போயிடுவாள். நான் தான் வந்து சின்ன குட்டி, நான் தான் வந்து எல்லாருக்குமே செல்லம். அப்போ வந்து எங்கள் பாட்டி கூட, எங்கள் பாட்டி வீடு இது, எங்கள் பெரியம்மா வீடு, ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீடு தான். எங்கள் பாட்டி வீட்டில் போய் உட்காந்துட்ருப்பேன். எங்கள் பாட்டி ஏதாவது ஹிந்தி படம் ஏதாவது வச்சுருவாங்களா, ஸ்ட்ரைட்டாக போவேன் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போவேன். எங்கள் பெரியம்மா வந்து என் இஷ்டம்தான், அவங்களும் கூட சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன் நான். ஆனால் அவங்க இப்போ இருந்திருந்தால் அவங்கள வச்சு ஏதாவது விலாக்லையாச்சும் அவங்கள எடுத்திருப்பேன். அப்போ நான் அவ்வளோ வீடியோஸ், ஆனால் அப்பயும் ஒரு சில கிளிப்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். ஆனால் வந்து எந்த அளவுக்கு இப்போ நான் இப்போ இருந்திருந்தா அவங்க நான் நல்லா நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருப்பேன். நிறைய அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். சிரிப்பாக இருக்கும் எங்கள் பெரியம்மா கூட. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவங்க 2 பேருக்கும் சொர்க்கம் கிடைக்கும் இன்ஷால்லா. சொர்க்கத்தில் தான் இருக்காங்க அவங்க, சொர்க்கம் தான் கிடைக்கும் இன்ஷால்லா. நீங்கள் எல்லாருமே துவா செஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்கணும் நல்லா. அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சிடணும், அவங்க நல்லா இருக்கணும். ஏதோ இது வரைக்கும் சொல்லாதது இன்றைக்கி எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து எங்கள் அம்மா கிட்டே கூட நான் இந்த மாதிரிலாம் வந்து என் ரொம்ப கஷ்டத்தை சொல்லிலாம் அழமாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் சொல்ல மாட்டேன், என் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நான் எங்கள் அக்காங்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நானாக என் மனசுக்குள்ளே வச்சு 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 தான் இருப்பேன். எனக்கு இப்போ என்ன கஷ்டமாக இருந்ததுன்னா, இப்போ நான் வந்து பசியில் இருந்தேன், ரொம்ப ரொம்ப பசியில் இருந்தேன். எங்கள் பாட்டிக்கிட்ட தான் சொன்னேன், சத்தியமாக இது வந்து நீங்களாம் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல, அம்மா பசிக்குதுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். எதுவுமே இல்லை வீட்டில் சமைக்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசித்தேன். யோசிச்சு அழுதுட்டு இருக்கேன். எங்கள் அக்கா வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போகிறான், அதுவும் அவங்க பேரால் தான். அப்போ அவங்க இன்னும் இருக்காங்க இங்கே, நான் மிஸ் பண்ணுறேன் அவங்கள. அந்த சேரு பார்க்கும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எல்லாத்தையுமே க்ளீனாக வச்சுருந்தேன் தெரியுமா? ஜெண்டாவெல்லாம் நீங்கள் போய் அதெல்லாம் நான் வீடியோவில் காட்ட முடியாது. நான் எது எதெல்லாம் வீடியோவில் காட்டுவேன்னா இது வந்து எங்களுக்கு மட்டும் சொந்தம் அப்படின்றத மட்டும் தான் நான் வந்து வீடியோவில் காட்டுவேன். மீதி எதுவுமே நான் வந்து வீடியோவில் காட்ட மாட்டேன். இந்த சேர் காட்டினேன், இதுதான். மீதி எல்லாத்தையும் வீட்டை நான் வந்து சுற்றி காட்ட முடியாது. அதனால் வந்து என்னால் காட்ட முடியல. இல்லைன்னா நான் வந்து ஒவ்வொரு இடத்தையும் நான் வந்து காட்டுவேன். ஒவ்வொரு மெமரிஸ் இருக்குது எனக்கு. நான் அப்படியே யோசிக்கிறேன். என் இன்ஸ்டா ஸ்டேட்டஸு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாமே இவங்க தான். பாட்டி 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 அப்படின்ட்டு நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப, ஆனால் எவ்வளோ வருஷம் நான் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு வந்து இந்த ஃபெப்ரவரி வந்தாலே பிடிக்காது எனக்கு. ஏன்னா அந்த மாதம் தான் எங்கள் பாட்டி இறந்த மாதம். சின்ன வயசுலேருந்து பார்த்து முதல் முறை எங்கள் பாட்டி இல்லை அப்படின்றத கேட்ட மாதம் இது. லவ்வர்ஸ் டே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் லவ்வர்ஸ் டேனால் ஒரு பிரம்மாண்டமாக கொண்டாடுவேன். நானும் என் வீட்டுக்காரரும் வெளியே போவோம். அந்த teddy day, propose day, love day, hug day, இந்த மாதிரி ஒவ்வொரு டேவையும் கொண்டாடுவோம். எப்போ எங்கள் பாட்டி இறந்தாங்களோ அன்னிலேருந்து நான் லவ்வர்ஸ் டேக்கு ஒரு பூ கூட நான் கொடுக்க மாட்டேன், அவனோக்கிட்டேயும் வாங்க மாட்டேன், அதோட விட்டுருவேன். ஏன்னா எங்கள் பாட்டி இல்லை அன்னைக்கு அப்படின்றது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. இந்த மாதம் தொடங்கினதுலேருந்து எனக்கு அதுவே யோசனையாக இருந்துச்சு. அதுவும் இன்றைக்கி தான் லாஸ்ட்டு அப்படின்னாங்களா, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஃபீல் ஆயிடுச்சு. உங்கள் பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக பார்த்துக்கோங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் கூட இல்லாமல் மனுஷங்க கூட பேசுங்க. மனுஷங்க தான் நம்ம சண்டை போடுறோம், சிரிக்கிறோம், கோச்சிக்கிறோம், போனால் வராது. பேசுங்க. யாரு கூடயாவது பேசாமல் இருந்தீங்கன்னா கூட பேசுங்க. அண்ணன் தங்கச்சி கூட பேசலைனா கூட ஃபோன் பண்ணி பேசுங்க, பரவாயில்ல. அவங்க என்ன நினைப்பாங்க, அசிங்கமாக இருக்குமா, இருக்கட்டும், பரவாயில்ல. அப்பா அம்மா கூட பேசாமல் இருக்கீங்களா, பேசுங்க. பொண்டாட்டிக்கிட்ட பேசாமல் இருக்கீங்களா, பேசுங்க. தயவுசெய்து எல்லாருக்கிட்டேயுமே பேசுங்க. அவங்க இல்லைன்னு நினச்சி இப்போ அழுகுறதை விட அவங்க இருக்கும்போது போய் பார்த்துருக்கலாம். ஸோ எல்லாருக்கிட்டையும் பேசுங்க, ஒற்றுமையாக இருங்க. மறுபடியும் ஒரு வாட்டி நீங்கள் வந்து உங்கள் அக்கா கூட பிறக்க போகிறதில்ல, தங்கச்சி கூட பிறக்க போகிறதில்ல, இதே குடும்பத்தில் பிறக்க போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. பாய்.